அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்ம ஷாபான் மாதத்தில் இருக்கிறோம். ஷாபான் மாதத்தை முன்னோர்கள் செய்த சில காரியங்களை இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஷாபான் மாதம் வந்துச்சுன்னு சொன்னால் சஹாபாக்கள் குர்ஆனை ஓதுவதில் அதிகமாக ஈடுபடுவாங்க. ரமலான் மாதத்தில் ஏழைகளுக்கு நோன்பு நோற்பதற்கான அவர்கள் தங்கள் செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுத்து அந்த மாதத்திலே ஷாபான் மாதத்திலே ஜக்காத்தை கொடுப்பாங்க என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. சலாமத் இப்னு குஹைல் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, ஷாபான் மாதம் குர்ஆன் ஓதுபவர்களின் மாதம் என்பதாக அவங்க சொல்கிறாங்க. இன்னும் ஹபீப் இப்னு அபு சாயிப் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க ஷாபான் மாதம் தொடங்கிட்டாலே போதும், இது குர்ஆன் ஓதுபவர்களின் மாதம் என்று அவங்க சொல்லுவாங்க என்பதாகவும் ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். இன்னும் ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அம்மார் இப்னு கைஸ் ரஹிமஹுல்லா அவங்க தன் கடையை மூடிட்டு குர்ஆன் ஓதுவதற்காக நேரத்தை ஒதுக்கி முழுக்க குர்ஆன் ஓதுவதற்காக அந்த மாதத்தை செலவு செய்வாங்க என்பதாக நம்ம வரலாற்றை படிக்கிறோம். எனவே இந்த ஷாபான் மாதத்தை கண்ணியமாக கழிப்பதற்கு உபயோகமாக பயன்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.